இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும். நம்ம யார் தெரியும்ல, இந்தியாவின் மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட ஒரு மகத்தான வெகு ஜன மக்கள் படை.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுடைய மதுரை மாநாட்டு பேச்சு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் ஒரு அதிர்வலை ஏற்படுத்துச்சு அப்படின்ட்டு பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் உலக அளவில் இலங்கை வரைக்கும் தளபதி அவர்களுடைய பேச்சு அதிர்வுனால இலங்கை அதிபரே இதற்கு பதில் கொடுக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காரு அப்படிங்கிறதான் நம்ம சமீபத்தில் பார்க்க முடியுது. அது குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மதுரை இரண்டாவது மாநாடு தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் தலைமையில் நடந்த இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடந்தது. அந்த மாநாட்டில் பல்வேறு பேச்சுகள் வந்து பேசியிருந்தார் தளபதி விஜய் அவர்கள். தலைவர் அவர்களுடைய பேச்சில் வந்து குறிப்பிட்டு ஸ்டாலின் அவர்களுக்கு சில கேள்விகளும் அதே போல் மோடி அவர்களுக்கு சில கேள்விகளும் வச்சுருந்தாங்க. அந்த கேள்வியில் ஒன்று தான் கச்சத்தீவு. தொடர்ந்து தமிழ்நாட்டில் ஸ்டாலின் அவர்களை பேசிட்டாரு, ஸ்டாலின் அவர்களை அங்கிள்னு சொல்லிட்டாரு அப்படிங்கிற விவாதம் விவாதமாக தான் இருந்துச்சே தவிர பெரிய அளவில் அங்கே பேசப்பட்ட அரசியலை விவாதிக்கலை. தேசிய அளவில் செய்தியானது வந்து கச்சத்தீவுங்கிறது மிக முக்கியமாக நேஷ்னல் மீடியாக்கள் எல்லாமே வந்து மோடி அவர்கள்ட்ட கேட்ட கேள்விகள் குறித்து பேசியிருந்தாங்க. அதே மாதிரி இஸ்லாமியர்கள் வெறுப்பு மட்டுமே அரசியல் செய்கிறீங்க அப்படின்ட்டு விஜய் அவர்கள் பேசியிருந்தாங்க. அது குறித்தும் வந்து தேசிய அளவில் ஊடகங்கள் வந்து விவாதமாக எடுத்துருந்துச்சு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான விவாதங்கள் இல்லை. தொடர்ந்து அது எப்படி சொல்கிறது, அந்த கூட்டம் குறித்தும் அந்த கூட்டத்தில் நட நடந்த சம்பவங்கள் குறித்துமே பேசிட்டு அதை அப்படியே கலைந்து போகிற மாதிரியான ஒரு சம்பவங்கள் தான் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் செஞ்சாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே மதுரை மாநாடு குறித்து பதில் கொடுத்திருந்தாங்க, சில கேள்விகளும் எழுப்பியிருந்தாங்க. தேசிய அளவில் மோடி அவர்களை நோக்கி கேள்வி கேட்டது வந்து மிகப்பெரிய அளவிலான தேசிய செய்தியானது. அதில் கச்சத்தீவு குறிப்பிட்ட ஒரு விஷயம், எங்களுக்கு எங்களுடைய மக்களுக்கு மீனவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு தலைவர் தளபதி அவர்கள் வந்து கேட்டிருந்தாங்க. அது என்னன்னா, ஒரு எட்நூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையால் வந்து அ அழிக்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்ந்துகிட்டு இருக்கு, எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இதுக்கு என்ன நீங்கள் தீர்வு அப்படின்னு கேட்கும்போது கச்சத்தீவை மட்டும் மீட்டு கொடுத்துருங்க, அது மட்டும் போதும் அப்படின்ட்டு தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து பேசியிருப்பார்.
நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு பேருக்கு மேல இலங்கை கடற்படையால தாக்கி அழிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதை கண்டிக்கிறதுக்காக உங்களை பெருசா எதுவும் செய்ய சொல்லல, சின்னதா ஒண்ணே ஒண்ணு மட்டும் செஞ்சு கொடுங்க. இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
இந்த பேச்சு தான் இலங்கை வரைக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரணம்னா, தாக்கத்தை ஏற்படுத்தும் தொடர்ந்து அவருடைய அறிக்கைகளும் பேச்சுகளும் தேசிய அளவில் தமிழ்நாட்டு அளவில் இருக்கும். அதே போல் இதற்கு முன்பே கச்சத்தீவும் குறித்துமான தீர்மானங்களும் பேசப்படும் பொருளானது. இந்த பேச்சு வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏகேடி இலங்கை அதிபராக இருக்கக்கூடிய அனுர குமார திசநாயக்கா அவரே வந்து நேரடியாக அதற்கு பதில் சொல்லியிருக்காரு. இலங்கை இலங்கை குறித்தான இந்த பேச்சுகள் வந்து பெரிய அளவில் போயிட்டுருக்கு. கச்சத்தீவு கச்சத்தீவு குறித்து மிகப்பெரிய விவாதங்கள் போயிட்டுருக்கு. கச்சத்தீவை எக்காரணத்தை கொண்டும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். இங்கே வந்து தீவாக இருக்கட்டும், கடலாக இருக்கட்டும், நிலமாக இருக்கட்டும், வானமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எதிர்கால நம்முடைய மக்களுக்காக, அதாவது இலங்கை மக்களுக்காக, இலங்கை இலங்கை எதிர்காலத்திற்காக வந்து நாங்கள் பாதுகாத்து கொடுப்பேன் அப்படின்ட்டு பேசியிருக்காரு ஏகேடி அவர்கள் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நேரடியாக கச்சத்தீவை வந்து முதன்முறையாக பார்வையிட்டிருக்காரு ஏகேடி அனுரகுமார திசாநாயக்கா, இலங்கையோடைய அதிபர் வந்து. இதற்கு முன்பு வந்து அவர் பார்க்கல, இப்போ தான் அதிபர் ஆனார். இத்தனை காலமாக எதுவுமே பேசலை, இது குறித்து விவாதிக்கவும் இல்லை, கச்சத்தீவுக்கும் அவர் வரல. முதன்முறையாக கச்சத்தீவை வந்து பார்த்துட்டு இந்த மாதிரியான பதில்கள் கொடுத்துருக்காரு. தொடர்ந்து இலங்கை இலங்கை கடற்படையால் தாக்கப்பட்டிருக்கக்கூடிய சம்பவங்கள் நம்ம வந்து எதிர்வினை ஆட்டிக்கிட்டே இருந்தாலும் கூட மறுபடியும் அவர் அந்த மாதிரியான பதில்கள் தான் இலங்கை தரப்புலேருந்து வந்திருக்கு. இந்திய மீனவர்கள் வந்து எல்லையை தாண்டி வந்தால் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ட்டு கடுமையாக பேசியிருக்காரு. இந்த மாதிரியான பதில்கள் தான் இலங்கையில் யார் அதிபரானாலும் இந்த மாதிரியான பதில்கள் தான் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. கச்சத்தீவு வந்து இதில் மிக முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்ட்டு இதற்கு முன்பே நம்ம பேசியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு எட்நூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் வந்து இலங்கை கடற்படையால் தாக்கப்பட்டிருக்காங்க. அதற்கும் மேற்பட்ட தாக்கி, அதாவது உயிரிழந்தவர்கள் மட்டுமே எட்நூறுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து தாக்குதலுக்கு உள்ளானவர்கள், படகுகள் ப பறிமுதல் செய்யப்பட்டு படகுகளை வந்து இழந்தவர்கள், இந்த மாதிரி சிறை தண்டனை அனுபவித்தவர்கள், அது இல்லாமல் அபராதம் வந்து விதிக்கப்பட்டு அதை வந்து தண்டம் கட்டியவர்கள், இவ்வளவு நிறைய சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது இலங்கை கடற்படையால். இந்த கச்சத்தீவு மட்டும் காரணமாக இருக்குது. இந்திரா காந்தி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வந்து கச்சத்தீவு வந்து இலங்கைக்கு கொடுக்க ஒப்ப ஒப்பந்தம் வந்து போடப்பட்டு அவங்களுக்கு கொடுக்கப்படுது. இதன் காரணமாக அந்த அந்த எல்லை சிக்கல் வந்து இருக்குது. தொடர்ந்து மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி வராங்க அப்படின்ட்டு தாக்குதலுக்கு உள்ளாவதற்கான காரணம் வந்து இந்த கச்சத்தீவு வந்து இலங்கைக்கு கொடுத்தது தான். இதை மீட்கணும் அப்படிங்கிறது தான் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுடைய தொடர் கோரிக்கையாக இருக்குது. தொடர் அரசியல் நிலைப்பாடாக மீனவர்கள் பாதுகாப்புக்கு கச்சத்தீவு மீட்கப்படணும், அதை வந்து மீட்டால் மட்டும்தான் இதற்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்ட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றாரு தலைவர் தளபதி விஜய் அவர்கள். இதற்கான ஒரு பேச்சு தான் வந்து மதுரையில் பேசிய பேச்சும் அதற்கான எதிர்வினைகள் தான் நம்ம பார்க்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து அதற்கான எதிர்வினைகள் தான் இப்போ சமீபத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. கச்சத்தீவை பொறுத்த வரைக்கும் அது நமக்கான நிலப்பரப்பு, அது வந்து நம்ம பறி கொடுத்துருக்கோம், அது வந்து தாரை வார்க்கப்பட்டிருக்கு, அதை வந்து மீட்கணும் அப்படிங்கிறது தொடர்ந்து எல்லா அரசியல் கட்சிகளுமே பேசக்கூடிய ஒரு அரசியல் நிலைப்பாடு தான். கலைஞர் காலத்திலிருந்து கலைஞர் ஆட்சி கலைஞர் ஆட்சி காலத்தில், காங்கிரஸ் ஆட்சி காலத்தில், தேசிய அளவில் காங்கிரஸ், தமிழ்நாட்டு அளவில் கலைஞர் அவர்களோட ஆட்சி காலத்தில் தான் அது இழக்கப்பட்டிருக்கு. இருந்தாலும் கலைஞர் ஆட்சி காலத்திலிருந்து ஜெயலலிதா அவர்கள், இன்றைக்கு ஸ்டாலின், edappadi palanisamy அப்படின்ட்டு மீனவர்கள் சிக்கல் வரும்போது இந்த கச்சத்தீவு குறித்தான விவாதங்கள் வந்து தொடர்ந்து போயிட்டே இருக்கும். கச்சத்தீவு மீட்கணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து எல்லா கட்சிகளும் வைக்கிது, பாஜக உட்பட. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினர் கூட வந்து கச்சத்தீவு வந்து தமிழ்நாட்டுக்கு வேணும், இந்தியாவுக்கு வேண்டும், இந்தியா இந்தியாவுக்கு வந்து திரும்ப பெறப்படணும் அப்படிங்கிற ஒரு பேச்சுகளும் அவங்க அந்த தரப்பு கட்சியில் கட்சியில் இருக்கக்கூடிய இருதரப்பு வந்து இரண்டு நிலைப்பாடு எடுப்பாங்க. இந்திரா காந்தி கொடுத்தது வந்து சரின்னு சொல்கிறதும், இல்லை தமிழக மீனவர்களுக்காக, தமிழ்நாட்டு மீனவர்களுக்காக கச்சத்தீவு மீட்கப்படணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடும் காங்கிரஸ் கட்சியிலே இருக்கும். இப்படிப்பட்ட நிலையில் வந்து தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து பேசினது மிக முக்கியமாக இருக்கிறதுக்கான காரணம் வந்து தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து மதுரை மாநாட்டிலே பேசியிருப்பார்.
நாம யார் தெரியும்ல? நாம நாம எல்லாருமே சொல்றேன், நாம எல்லாருமே நாம யார் தெரியும்ல? இந்தியாவின் மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட ஒரு மகத்தான வெகு ஜன மக்கள் படை.
மக்கள் படை, ஓகேவா, மிகப்பெரிய வெகுஜன மக்கள் படை வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேசியிருப்பார். அதுதான் ஒரு காரணம். இன்றைக்கு இருக்க சூழல் வந்து திமுக அதிமுக கட்சிகளுக்கு வந்து ஸ்டாலின் அவர்களுக்கோ எடப்பாடி அவர்களுக்கோ ஒரு மக்கள் சக்தி இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்தது, karunanidhi அவர்களுக்கு இருந்தது. அவங்க வந்து ஒரு குரல் கொடுத்தாங்கன்னா எத்தனை லட்சம் பேர் வந்து நிற்பாங்க அப்படிங்கிறது. எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்தது, விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்தது. இது வந்து மக்கள் சக்தி. நீங்கள் வந்து காசு கொடுத்து கூட்டுற சக்திங்கிறது வந்து வேறு. திமுகவில் எத்தனை லட்சம் பேராலும் கூட்ட முடியும் காசு குவார்ட்டர் அப்படி கொடுத்து. edappadi palanisamy அவர்களை பொறுத்த வரைக்கும் அப்படியும் கூட்ட முடியும். ஏன்னா அவங்களும் பணம் வச்சுருக்காங்க, பத்தாண்டுகால ஆட்சி இருந்திருக்காங்க. இதனால் வந்து அந்த கூட்டம் வந்து வேறு. மக்கள் சக்திங்கிறது பெரும் திரளாக வந்து ஒரு கட்சிக்கு, ஒரு இயக்கத்திற்கு, ஒரு தலைவருக்கு அவர் சொல்லக்கூடிய ஒரு குரலுக்கு வந்து வந்து குவியக்கூடிய கூட்டம், தானாக சேரக்கூடிய அந்த கூட்டம் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் இருக்குது. தலைவர் விஜய் அவர்கள் வந்து எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் தமிழ்நாடு அளவில் மிகப்பெரிய அளவில் ஒரு அந்த செய்தி வந்து விவாதிக்கப்படும், தேசிய அளவுலையும் விவாதிக்கப்படுது. ஏன் அப்படின்னா தேசிய அளவில் பிரபலமான ஒரு நபர் வந்து தலைவர் தளபதி விஜய் அவர்கள். அப்படிப்பட்ட சூழலில் இலங்கையிலையும் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் தளபதி விஜய் அவர்கள் தொடர்ந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு ஒரு செல்ல பிள்ளையாக தான் இருந்து வராரு. அப்படிப்பட்ட சூழலில் இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் ஒரு பிடித்தமான நபர் தான் தலைவர் விஜய் அவர்கள். அங்கேயும் இந்த கருத்துருவாக்கம் போகும். ஏன் அப்படின்னா இப்போது விஜய் அவர்கள் கச்சத்தீவு இந்தியாவுக்கு வேண்டும், தமிழ்நாட்டுக்கு வேண்டும் அப்படின்னு ஒன்று சொல்கிறாரு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் வந்து இதை பார்ப்பாங்க. அங்கே தலைவரை நேசிக்கக்கூடியவர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் இலங்கையில் சிங்களம் மொழியை பேசக்கூடியவர்கள் வந்து சினிமா அப்படின்னு பார்க்கும்போது இந்திய சினிமா தான் அங்கே வந்து ஒரு சினிமாவாக இருக்கும். அப்படிப்பட்ட சூழல் தான் உலகம் முழுக்க தமிழ் சினிமா வந்து போகும்போது தலைவர் அவர்களுக்கான ஒரு ஒரு ரசிகர், ஒரு ஒரு பேரன்பு மிக்க ஒரு கூட்டம் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. இந்த கருத்துருவாக்கம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசுபடு பொருளாக மாறும்போது தான் இலங்கையில் விவாதமாகுது. அது எதிர்கட்சிகள் பண்ணியிருக்காங்களா, அல்லது ஊடகங்கள் பண்ணியிருக்காங்களாங்கிறத தாண்டி மக்கள் மத்தியிலே ஒரு பேச்சு வந்து இருக்குது. இப்போ மிக பிடித்தமான ஒரு தலைவர் வந்து சொல்கிறாரு, இதனால் வந்து தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க, அப்போ எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இது விவாதமாகுது. அதனால தான் ஏகேடி வந்து நேரடியாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு சூழல் வந்து நிர்பந்தத்துக்கு ஏற்படுது. இதற்கு முன்பு நிறைய தலைவர்கள் வந்து பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. குறிப்பிட்டு சொல்கிறேனே, seeman அவர்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வந்து கத்திக்கிட்டே இருக்காப்புல, நெய்தல் படையெல்லாம் அமைப்போன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதையெல்லாம் வந்து அவங்க காதிலே எடுத்துக்கல. ஏன் சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு சட்டமன்ற சட்டசபையில் வந்து தீர்மானமே நிறைவேற்றினார், அதற்கு கூட ரியாக்ட் பண்ணலை. அப்பயே ஏகேடி அதிபராக தான் இருக்கார், அப்போ கூட பெருசாக ரியாக்ட் பண்ணலை. விஜய் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு பதில் கொடுக்க வேண்டிய சூழல் ஏன் அப் அமைது அப்படின்னா, தமிழ்நாட்டு அளவில் மிகப்பெரிய ஒரு மக்கள் சக்தி, மக்கள் படை கொண்ட ஒரு இயக்கம், ஒரு கட்சி வந்து தமிழக வெற்றி கழகம். ஒருவேளை ஏகேடி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று நாகப்பட்டினத்தில் பேசின தளபதி விஜய் அவர்களோட பேச்சுக்களை வந்து பார்த்துருப்பாரான்னு தெரியல. அரசியல் அரசியல் தேர்தல் கட்சியாக மாறிய பிறகு தளபதி விஜய் அவர்கள் வந்து தீர்வுக்கான ஒரு செயல் திட்டத்தை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று பேச்சு பார்த்துருந்தீங்கன்னா அன்றைக்கு இருந்த சூழலில், அன்றைக்கு இருந்த கொதிப்பில் வந்து இலங்கையை வந்து சரமாரியாக விமர்சிச்சிருப்பார். அதே போல் இந்திய தமிழ் இந்திய அளவில் ப பிரதமராக இருக்கட்டும், தமிழ்நாட்டு அளவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்களாக இருக்கட்டும் கடுமையான விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. இதற்கு தீர்வு எட்டப்படலை அப்படின்ட்டு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருப்பார். இதெல்லாம் பார்த்துருப்பார், ஒருவேளை பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது. தமிழ்நாட்டு அளவில் சில கட்சிகள் வந்து தமிழக வெற்றி கழகம் கூட்டம், இவங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, ரசிகர் கூட்டம் அப்படிங்கிற விமர்சனங்கள்லாம் வைக்கும்போது இந்த சம்பவத்தை பார்த்தாவே தமிழக வெற்றி கழகம் எந்த அளவுக்கு ஒரு மக்கள் சக்தி கொண்ட ஒரு இயக்கமாக இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இன்னும் சமீபத்தில் சில செய்திகள் வந்து வெளியாகிட்டுருக்கு. இந்திய அளவில் ஊடகங்கள் ஊடகங்கள் தமிழக வெற்றி கழக மாநாட்டை வந்து மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்த்தாங்க. அதில் மக்கள் எந்த அளவுக்கு பார்த்துருக்காங்க தலைவர் விஜய் அவர்களுடைய பேச்சையும் மாநாட்டு குறித்தான செய்திகளையும் கடந்த ஒரு நான்கு நாட்களாக, அதாவது பதினாறுலேருந்து இருபத்தி ஒன்று மாநாடு நடக்கும் வரைக்கும் மக்கள் எப்படி இந்த மாநாடு செய்திகளை வந்து பார்த்துருக்காங்க, மாநாடு அன்னைக்கு எப்படி பார்த்துருக்காங்க, இதற்கு முன்பு ஜெயலலிதா karunanidhi அவர்கள் இறப்பு சம்பவங்கள்லாம் இருக்கும்ல, அதை வந்து மக்கள் ஒரு தலைவர் இறந்துட்டாருன்னா அதை வந்து நீண்ட நேரம் எதையுமே கட் பண்ணாமல் அதை வந்து மாற்றாமல் பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து மக்கள் வந்து பெருந்திரளாக வீடுகளில் அவங்களோட இல்லங்களில் மொபைல்களில் வந்து இந்த தொலைக்காட்சி ஊடகங்கள் வழியாக வந்து வீடியோக்கள் வழியாக வந்து பார்த்துருக்காங்க. அதை தாண்டி இரண்டு மூன்று மடங்கு வந்து மதுரை மாநாடு, மதுரை இரண்டாவது மாநில மாநாட்டையும் மக்கள் வந்து பார்த்துருக்காங்க. விஜய் அவர்கள் பேசிய முப்பத்தைந்து நிமிட பேச்சையும் வந்து மக்கள் எந்த ஒரு கட்டும் ஸ்கிப் பண்ணி போகாமல் மக்கள் வந்து பார்த்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி வந்து தேசிய அளவுலையும் இங்கே இருக்கக்கூடிய மாநில அளவிற்கான கட்சிகளுக்கும் பெரிய ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த மாதிரியான ஒரு அழுத்தம் தான் இந்திய தேசிய அளவில் வந்துடுச்சுனாவே இலங்கைங்கிறது ஒரு சின்ன நாடு தானே. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு நாட்டோட நாட்டில் வந்து ஒரு தமிழ்நாடு மாதிரி பெரிய மிகப்பெரிய ஒரு மாநிலம், அதற்கான ஒரு முதலமைச்சர் தேர்தலுக்காக போட்டியிடக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு இயக்கம், ஒரு தலைவர், மக்கள் சக்தி கொண்ட ஒரு தலைவர் பேசும்போது இலங்கையிலும் ரசிகர்கள் கொண்ட பேரன்புமிக்க மக்களை கொண்ட ஒரு தலைவர் வந்து பேசும்போது மிகப்பெரிய ஒரு அழுத்தமாகும்ல. அப்படிப்பட்ட ஒரு காரணத்தினால தான் வந்து ஏகேடி அவர்கள் பதில் கொடுக்க வேண்டிய ஒரு சூழலில் இருக்குது. இதற்கான தீர்வு வந்து எட்டப்படும். தமிழ்நாட்டு அளவில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படும் போது, தமிழ்நாட்டு அளவில் மிகப்பெரிய ஒரு எழுச்சி போராட்டம் நடக்கும்போது தேசிய அளவில் அது ஒரு ஒரு அழுத்தமாக மாறும். அப்படி தான் இங்கே எப்படி நம்ம மெரினா புரட்சி பார்த்துருப்பீங்கள்ல, இங்கே போராட்டம் தொடரும் போது தான் அதற்கான தீர்வு எட்டப்படுது. அப்படி சில தீர்மானங்கள், சில சில நிறைவேற்ற வேண்டிய கோரிக்கைகள்லாம் வந்து மக்கள் சக்தியால் மட்டும்தான் முடியும். அந்த மக்கள் சக்தி தமிழக வெற்றி கழகத்தில் இருக்குது அப்படின்ட்டு தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், தேசிய அளவில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், உலக அளவில் இருக்கக்கூடிய ஆளக்கூடிய நபர்களும் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவில் தமிழக வெற்றி கழகம் இருக்குது, தலைவர் விஜய் அவர்கள் இருக்காருங்கிறது இதன் மூலமாக நிரூபிக்கப்படுது. இதற்கு முன்பே வந்து பரந்தூர் விமான நிலையம் மக்கள் விவசாயிகள் வந்து கேட்டு கோரிக்கை வைத்து இது எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் கூட நிறைவேற்றுமோ அப்படின்ட்டு திமுகவும் பாஜகவும் மாநில அளவுலையும் தேசிய அளவிலும் இருக்கக்கூடிய அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகள், ஆளக்கூடியவர்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கும் பதில் கொடுத்தாரு தலைவர் தளபதி விஜய் அவர்கள். மக்களை மக்கள் கோரிக்கையை கேட்காமல் நீங்கள் நிறைவேற்றணும்னு நினச்சிங்கன்னா சட்டசபையை நோக்கி வருவேன், கோட்டையை நோக்கி மக்களோட சேர்ந்து வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால் அது தாமதப்படுது அப்படின்ட்டு உங்களுக்கு தெளிவாகவே தெரியும். அந்த பரந்தூர் விமான நிலையம் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் பேசிய பிறகு தான் தேசிய அளவில் செய்தியாக மாறுனுச்சு. மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் மீனவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுறாங்க. அந்த பாதிக்கப்படக்கூடிய மா மீனவர்களுக்கு வந்து தலைவர் தளபதி அவர்களால் வந்து ஒரு நல்லது நடக்கும், ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்ட்டு தெளிவாக தெரியுது. ஏகேடி அவர்கள் வந்து கட்சித்தீவை பார்த்ததாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய இயக்கங்கள், அரசியல் கட்சிகள் வந்து இது குறித்து மிகப்பெரிய விவாதம் ஆகிறதும் இருக்கட்டும், இதற்கான தீர்வு எட்டப்படும். தலைவர் தளபதி அவர்கள் வந்தார் அப்படின்னா விவசாயிகளுக்கு எப்படி ஒரு தீர்வு எட்டப்படும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கோ, அதே போல் மீனவர்களுக்கும் மீனவர்களுக்கான பாதுகாப்பையும் வந்து தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து ஏற்படுத்துவார் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் தெளிவாக தெரியுது. குறிப்பாக கட்சிகள் மத்தியிலும் ஆளக்கூடிய அதிபர்கள் மத்தியிலே வந்து தெளிவாக தெரிய வருது. மற்றவங்களுக்கு தெரியலன்னா பிரச்சனை இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் இதற்கான சரியான ஒரு பதில் கிடைக்கும் அப்படின்ட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். அப்படிப்பட்ட ஒரு பதில் கிடைக்கும். இன்னும் தலைவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிறகு வந்து மக்கள் எழுச்சி மூலமாக பல்வேறு நல்ல விஷயங்கள் வந்து நடக்க போகுது. எந்தெந்த தொகுதிகளெல்லாம் போகிறாரு, எந்தெந்த மக்கள்லாம் போய் சந்திக்கிறாரு, அந்த மக்களோட குறையெல்லாம் கேட்கும்போது அடிக்கடி அமைச்சர்கள் அங்கே போக வேண்டியிருக்கும், முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இப்படியேப்பட்ட சம்பவங்கள் வந்து தொடர்ந்துகிட்டு இருக்கும். ஏன்னா தலைவர் தளபதி அவர்கள் வந்து தஞ்சாவூர் போகிறாரு, அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் பிரச்சனை கேட்குறாருன்னா அதை வந்து பேசுவார். அப்போ வந்து அங்கே தீர்வு எட்டப்படும். அதே போல் மீனவர்கள் சிக்கலை போய் பே பேசுகிறாருன்னா அங்கே வந்து தீர்வு எட்டப்படும். ஏன்னா தலைவர் தளபதி அவர்கள் வாக்குகள் வாங்கக்கூடாது அப்படின்ட்டு தானே திமுக திமுகவாக இருக்கட்டும், அதே போல் பாஜகவாக இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கும். அப்போது மக்கள் வந்து கோரிக்கைகளை கொண்டு வந்து சொல்ல போகிறாங்க. மக்கள் கோரிக்கைகளை நேரடியாக போயிட்டு சந்தித்து கேட்க போகிறாரு. அப்போ நிறைய தீர்வுகள் வரும். மீனவர்களுக்கான தீர்வும் இப்போதே அதற்கான ஒரு சமிக்கைகள் வந்திருக்கு. கண்டிப்பாக தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு மீனவர்கள், விவசாயிகள், நெசவாளர்கள் அப்படின்ட்டு எந்த ஒரு பிரிவினையும் இல்லாமல் எல்லாருக்குமான ஒரு சரியான அரசு அமைந்த பிறகு எல்லாருக்குமான ஒரு அரசாக இருக்கும். மக்கள் பாதுகாப்புக்காக, மக்களின் வளர்ச்சிக்காக ஒரு அரசாக அமைய போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாகவும் ஒரு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். தொடர்ந்து பேசுவோம், மக்களுக்காக பேசுவோம், மக்கள் பிரச்சனையை பேசுவோம். TVK ஆர்மி தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு ஊடகமாக இருக்கக்கூடிய TVK ஆர்மி ஊடகத்துக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.